மீடியாக்கார நேத்துக்கு தலைவர் நீங்க கேவலமான போயிட்டீங்க. உங்களுக்கு உங்களுக்கோசம் பத்து லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தாரு எங்க தலைவர். ஆ நீங்க இல்ல மீடியானா மொத்தமே மீடியா தானே? ஆ எங்க தலைவரை போல ஒருத்தர் அன்னதானம் போட்டு இருப்பாங்க. எங்க தலைவரை போல ஒருத்தர் சோறு போட்டு யாருன்னா ஒருத்தரை சொல்ல சொல்ல தமிழ்நாட்டுல சுடுகாடு எல்லாம் சுடுகாட்டை ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க. ஆனா எங்க தலைவர் சுடுகாட்டை இனாமா கொடுத்தாரு. கொரோனால போயிட்டு இது பண்ணாரு. இந்த மீடியாக்காரங்க எங்க தலைவரை கேவலமா ஒரு மாசத்துக்கு முன்னாடி செத்துட்டீங்க நீங்க. இதை விட உங்களுக்கு கேவலம் கிடையாது.
பண்ண விஷயம் தலைவர் இப்ப எவ்வளவு என்னைக்கு நல்லவங்கள வாழ வைங்க, நல்லவங்கள வாழ வைங்க.
என்ன? என்ன? இன்னைக்கு இத்தனை எவ்வளவு ஜனம் எங்க எங்கேயோ தமிழ்நாடு ஃபுல்லா வந்துக்குது.
கொரோனால யாரு பார்த்தது?
என்ன இது இது இதை விட உங்களுக்கு நாங்க என்ன சொல்றோம்னா உண்மையே சொல்லுங்க, பொய்யே சொல்லாதீங்க.
கேப்டனு. நீ கேப்டன் தான்.
என்ன ஆனா நீங்க இப்ப வந்து எப்ப வந்து மீடியா தானே?
இப்ப இப்ப
ஆ எவ்வளவு மக்கள் கோடான கோடி ஜனம். இனி தமிழ்நாட்டுல இது போல ஒரு தலைவருக்கு சரித்திரமே கிடையாது. எங்க தலைவர் கொரோனால பாதிப்பட்ட சுடுகாடு இனமா குத்தாரு. ஆனா மத்தவங்க சுடுகாட்டை ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டிக்கினா பிளாட்டு போட்டான் இது பண்ணான்.
இன்னைக்கு
எங்க தலைவர் பண்ணாரா?
இங்க பாருங்க, பத்தாயிரம் பேர் சாப்பிட்டு இருப்பாங்க இன்ன வரைக்கும் சாப்பாடு.
என்ன என்ன நீங்க இது போல மீடியாக்கார உண்மையை சொல்லுங்க, நல்லதை சொல்லுங்க. எங்க தலைவர் போல ஒரு தெய்வம் இனிமே தமிழ்நாட்டுல பிறக்க போறதும் கிடையாது. ஆயிரம் ஐநூறு செலவு பண்ணி வந்துக்கிறான்.
ஒழிச்சது யார் தெரியுமா?
இந்த மீடியாக்காரங்க உங்களை போல ஒரு ஆளுங்க தான் எங்க தலைவரை காட்டாம போயிட்டீங்க.
இந்த மீடியா தான். இந்த மீடியா தான் எங்க தலைவரை ஒழிச்சது. நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. நான் உங்களுக்கு எல்லாரும் மீடியா எல்லாம்
இலவச மருத்துவமனை தலைவரா, இலவச மருத்துவமனை கட்டி கொடுத்தோம்.
எங்க தலைவரை இந்த அளவுக்கு கொண்டு வந்ததே இந்த மீடியா தானே.
இரு இருண்ணா இருண்ணா அண்ணா இருண்ணா அண்ணா அண்ணா இருண்ணா இருண்ணா ஒரே நிமிஷம் இருங்க.
நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க.
இலவச மருத்துவமனையை தொண்ணூறுலயே கட்டி கொடுத்தாரு. என்ன இலவச கல்யாணம் பண்ண கொடுத்தாரு, இலவசமா கல்யாணம் பண்ணாரு. எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு மக்களுக்கு ஒரு துன்பம்னா அள்ளி அள்ளி கொடுத்தாரு. உங்களை போல மீடியாக்காரங்க தான் அவரு இதை பண்ணாரு அதை பண்ணாரு இப்படி அடிக்காத முன்னாடி எல்லாத்தையும் இது பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டீங்க. ஆனா வந்து இன்னைக்கு இவ்வளவு ஜனம் பாருங்க, ஒரு இடத்துலன்னா ஒரு இடத்துல நிக்கிறதுக்கு இடம் இருக்கா? இவ்வளவு கோடான கோடி ஜனம் வருது தமிழ்நாட்டுல. இது போல ஒரு தலைவரை யாராச்சும் இனிமே எவனுமே கிடையாது, எவனுமே பிறக்க முடியாது, வளர முடியாது.
பிறக்கவும் முடியாது, பிறந்து வளரவும் கடைசி இருந்த நம்பிக்கை
அவர் வந்து கடைசியா இப்போ போண்டாமணி தலைவரா, போண்டா போண்டாமணி ஒரு நடிகர் இறந்தாரு.
தமிழ்நாட்டை காப்பாற்றவே முடியாது.
அவருக்கு பன்னெண்டு லட்ச ரூபாய் நிதி கொடுத்தாரு. அவர் குடும்ப கஷ்டத்தை பார்த்தாரு. சாவறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி கூட அவ்வளவு பண்ணாரு. இது போல நீங்கெல்லாம் வந்து அவரை இல்லாதெல்லாம் சொல்லிடுறீங்க. அவரை போல ஒரு தலைவரை இந்த உலகமே இனிமே கண்டுடாது. அது போல ஒரு தலைவர் என்ன அவர் இல்ல பசின்னு வந்தா இன்னைக்கு கூட பாருங்க, எங்க கட்சி தொண்டருங்க சாப்பாடு தந்து இன்னைக்கு இருக்கிற ஆயிரக்கணக்கான ஜனத்துக்கு அள்ளி கொடுக்குறாங்க. தலைவர் எவ்வையோ நாங்க தொண்டர்கள். ஆனா நீங்க மீடியாக்காரங்க தான் இதை பண்றீங்க. இதை நீங்க தான் இனிமே தலைவருக்கு இது பண்ணுங்க.
நாங்க பொய்யா போட சொல்ல, உண்மையை போடுங்க சரிங்களா?
இல்ல, நான் உண்மையதான் சொல்றேன்.
உண்மையை போடுங்க, பொய்யெல்லாம் போடாதீங்க சரிங்களா? தயவு செஞ்சு சொல்றேன். இதுக்கப்புறம் என் கேப்டன் பத்தி தவறா எழுதுறது, தமிழ தவறா மீன் போறது, அது மாதிரிலாம் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு சொல்றேன்.
கேப்டன் தான் என் என் உயிர், என் மூச்சு எல்லாமே கேப்டன். நான் தருமபுரியில் தான் வரேன். ஆனால் என் தலைவர் இல்லாமல் என் உயிர் அங்கே தூக்கு போட்டு சாப்பிட்டு அப்பா எல்லா பையன் மூச்சு, என் அப்பா, என் அண்ணன் எல்லாமே அவர் தான். ஒரு திருட்டு திருட்டு வேலை பண்ணக்கூடாதுன்னா அது இவரே பார்த்தா நான் கற்றுக்கினேன். நான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறேன்னா அது காரணம் இவர் தான். இல்லைன்னா என்னால் எப்பயோ நான் சேர்த்துட்டு நல்லா ரெவடி மாதிரி இருந்தவன். இன்னைக்கு நான் வந்து அவர்னால தான் இன்னைக்கு திருப்பி நாங்கள் எங்கேயாவது பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. அதை காத்தோட கலந்துட்டே முடியாது. ஐயா, நான் எங்கே போய் கேட்கணும்? என் அப்பா எங்கள் அம்மா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டேன் அப்படி, அது கூட எனக்கு எந்த அளவு இல்லை. என் தலைவன் போனபடி நேற்று யாருக்கிட்ட கேட்கும் மெட்ராஸ் வரணும்னா எனக்கு வந்து முந்நூற்றம்பது நானூறு கிலோமீட்டர். ஆனால் எங்கள் தலைவர் இருக்கிறாரு, அதை வந்து பார்த்துட்டு நம்மளுக்கு யாரு நம்மளை யாரும் டச் பண்ண மாட்டாங்கன்னு வருவேன். இதுக்கு மேலே யாரு கேட்கறது? யாரு யாரெல்லாம் அடிச்சாங்களா கூட நான் கேட்கறது கூட சொல்றது கூட ஆள் இல்லாத மாதிரி. அது மாதிரி.
இறைவா, என் தலைவனுக்காக நான் என் உயிரே கொடுப்பேன். என் புள்ள திரட்டிக்கும் வைக்கிறேன்னு நினைச்சேன். என் தலைவன் வந்து இன்னைக்கு வர செயற்குழு பொதுக்குழு கூட்டியிருந்தாங்க. அன்னைக்கே வந்து அவருடைய சாப்பாடு சாப்பிட்டு இன்னைக்கு வரையும் அவரை மறக்காம இருக்கிற சாமி, என் உயிரை எடுத்திருந்து அவர் உயிரை காப்பாத்தீங்களா இறைவா? என்னுடைய கேப்டன், என்னுடைய உயிர் மூச்சு, வாழ்நாள் முழுவதும் என்னுடைய வண்டியில அப்படிதான் பண்ணுகிற கேப்டனுக்காக என்னுடைய சாவு கேப்டனுக்காக தான் இருக்கணும். நான் மாற்று கட்சிக்கு போக மாட்டேன் சாமி. என்னுடைய குலதெய்வமே கேப்டன் தான், என்னுடைய மூச்சு கேப்டன் தான். என்னுடைய தம்பி மகனுக்கு திருன்னு பேரை வச்சாரு. பெண்ணாகர இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலே என்னுடைய தம்பி மகனுக்கு என்னுடைய தம்பி மகனுக்கு வந்து திருமூர்த்தின்னு பேரை வச்சுட்டு போனார் என் தலைவன், தான தலைவன், தமிழக முதல்வர் ஆயிடுங்களா. என்னோட தலைவனோட இழப்பு எங்களுக்கு என்னைக்குமே ஏத்துக்க முடியாது.
அவர் நூறு ஆயுசு எங்க கூட இருப்பாரு. என்னுடைய தலைவன் வந்து எப்பயுமே எங்களை விட்டு போக மாட்டாரு. என்னால தாங்க முடியல சாமி.
மக்கள் தலைவராகவே வாழ்ந்துட்டார் இன்ன வரைக்குமே. கரைப்படாத கரங்கள். இன்னைக்கு மனித நேயத்தை இது பண்ணிங்கன்னா க கரைப்படாத கரங்கள். இவருக்கு வந்து பீச்சில் இடம் கொடுத்துருக்கணும். அது கொடுக்காத தவறுந்து இந்த அரசு.
என்னுடைய தலைவனை மாதிரி யாரும் எத்தனை ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் இனி வர முடியாது. என்றைக்கும் இன்னும் எத்தனை ஆயிரம் ஒரு கோடி ஆண்டுகள் ஆனாலும் என்னுடைய தலைவனே வர முடியாது. நீங்கள் எது போடுறதாலும் உண்மையை மட்டும் போடுங்க. என்ன நடந்தால் பொய் சொல்லாமல் உண்மையை மட்டும் போடுங்க, அது மட்டும் போதும்.
எம்ஜிஆர் சொன்ன மாதிரி ஆயிரத்தில் ஒருவன்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி வந்து ஒரு மனுஷன் பிறந்தாக்கா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அந்த மாதிரி வந்து நம்ம vijayakanth ஐயா வந்து பிறந்தது ஒருத்தர், ஆனால் கோடிக்கான ஜனங்களுக்கு சாப்பாடு போட்டு அவர் மக்களுக்காக சில படங்கள் நடிச்சிருக்கிறார். கேப்டன் பிரபாகரன், வால்டம் இது ஐ ஐபிஎஸ்ஸு, அப்புறம் வா அலெக்சாண்டர், வானத்தை போல. அந்த வானத்தை போல படம் பார்த்து எத்தனை பேர் தெரியுமா அந்த குடும்பம் இப்படி இருக்கணும், அண்ணன்னா தம்பின்னா இப்படி இருக்கணும். சார் அவர் வந்து கடவுள் மேலே கடவுள் சார்.
captain vijayakanth ಅಂದರೆ ಕ್ಯಾಪ್ಟನ್ ಪ್ರಭಾಕರ್ ಅಂತ ಫಿಲಿಮ್ ಬಂತಲ್ಲ, ಆವಾಗಿಂದ ನಮಗೆ ಭಾಳ ಇಷ್ಟ ಅವರು. ತಮಿಳ್ನಾಡಿಗೆ ಮಾತ್ರ ಇಲ್ಲ, ಆಲ್ ಓವರ್ ಇಂಡಿಯಾಗೆ ಇದ್ದಾರೆ ಇವರು. ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ರಾಜ್ಕುಮಾರು, ಪುನೀತ್ ರಾಜ್ಕುಮಾರು ಇಂಥದವರು ಸತ್ತೋರ ಜಾಗದಲ್ಲಿ ಆ ಹೆಂಗ್ ಬಂದಿದ್ದು ಅದಕ್ಕಿಂತ ಡಬಲ್ ಆಗಿ ಬಂದಿದ್ದಾರೆ ಇಲ್ಲಿ.
ஐயா வந்து மீண்டும் திரும்ப வருவார், நாங்கள் எல்லாம் நல்லா இருப்போம்னு சொல்லிட்டு நினச்சோம். அது முடியாத சூழ்நிலையை காலமாயிட்டார். ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் இதயத்தில் அவர் எப்போதும் வந்து எங்கள் உயிர் மூச்சு காற்று இருக்கிறவரெல்லாம் அவர் எங்ககிட்ட இருந்துட்டு தான் இருப்பார். நான் உண்மையிலேயே என்னுடைய கோரிக்கை என்னன்னா, அந்த நடிகர் சங்கத்துக்கு எங்கள் ஐயானுடைய கேப்டன் பேரை வந்து அதை பதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பதிவு பண்ணுறேன்.
எங்களால் இந்த துக்கத்தை எதுவுமே பேச முடியலை. இருந்தாலும் கேப்டனுக்காக நாங்கள் வந்து ஏதோ இந்த கருத்துக்களை நாங்கள் சொல்லணுங்கிறது எங்கள் மனசில் பட்டதை நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் கேப்டனை பார்க்க கொஞ்சம் கொஞ்சம் வர போகிறாங்க தலைமை கழகத்துக்கு, அதை நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களால் எங்களோட துக்கத்தை அடக்க முடியல. கேப்டனை எங்களிருந்து கடவுள் பிரித்து விட்டார். பிரித்தாலும் நாங்கள் எங்கள் அந்நியார் வழியில் நாங்கள் கழகத்தை மீட்டெடுப்போம் என்று இதன் மூலம் உறுதியை உறுதியளிக்கிறேன்.
அதான் கேப்டனை பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து எந்த தலைவரும் இணை இல்லை கேப்டன் குணத்திற்கு. அவர் கையில் என்றைக்குமே கரையே இல்லை. அதுதான் கேப்டன் என்றைக்குமே. அதுதான் வந்து இவ்வளோ தொண்டர்களை சேர்த்ததுக்கு காரணம். எந்த தொண்டர்கிட்ட ஒரு ரூபா கொடுங்க, ரெண்டு ரூபா கொடுங்க, நான் உங்களுக்கு செலவு பண்ணுறேன்னு சொன்னது கிடையாது. அவர் கையிலேருந்து கொடுத்து மக்களுக்கு இது பண்ணார். சில பேர் சொன்னாங்க அரசியலுக்கு வந்த அப்புறம் இப்போ இருக்கிற அரசியல் சொன்னாங்க அவர் கொள்கை இல்லைன்றாங்க. கொள்கை இல்லாமல் இல்லை, அவர் சொன்ன முதல் கொள்கை இயன்ற திசையில் இல்லாத ஓகே, இயன்ற திசையில் இல்லாத யார் ஏழைகளுக்கு வந்து எதுவுமே இல்லை சொல்லாமல் வச்சுக்காரு. ரெண்டாவது வந்து லஞ்சம் லாவணியம் லஞ்சம் லாவணியற்ற ஊழலை கொண்டு வருவேன்னாரு. லஞ்சம் லாவணியா லஞ்சம் லாவணியற்ற ஊழல் எப்படி கொண்டு வரணும்னா அட்மினிஸ்ட்ரேட்டர், அந்த அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் பவரை வந்து அவர் வந்து நல்லா பில்ட் பண்ணி தரேன்னாரு. அந்த கேப்பபிலிட்டி அவருக்கு இருக்குது. மூணாவது என்ன சொன்னார், நதிநீரை இனிப்பேன்னு சொ அப்பயே சொன்னார். அது யாருமே வந்து கன்சிடர் பண்ணல. அவர் கொள்கையில் இருக்குது. நீங்கள் உள்ளே போனால் அவரோட படம் போட்டு அவர் கீழே என்னென்ன கொள்கை இருக்குன்னு சொன்னார். தெய்வத்துடன் மக்களுடன் கூட்டணி இருக்கார். இன்னைக்கு தெய்வம் ஆயிட்டார், மக்கள் கூட்டணிக்காண்டி இருக்கார். இப்போ அவரோட உடல்நிலை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து மோசமாக ஆரம்பிச்சது. அது யாருக்கும் அப்போ வந்து மீடியா வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியா தெரியல.
தள்ளாடும் போது என்ன சொன்னாங்க, நம்ம அப்போ இருக்கிற மீடியா வந்து ரீடெலிகாஸ்ட் நாலஞ்சு முறை போடு, அஞ்சு வாட்டி போடு, விளம்பரங்கள் தனியார் தொலைக்காட்சியில் வந்து காமெடி ஷோ அவரை வச்சு வந்து ஏ என்ன பண்ணுற அப்படின்னு பேசுறது, இந்த மாதிரிலாம் வந்து நக்கல் பண்ணாங்க மக்கள். அப்போ என்ன சொன்னாங்க, இவர் தான் உண்மை போல, இவர் உண்மையிலே குடிச்சிட்டு தான் வருவார் அப்படின்னாங்க. ஆனால் யாருக்கும் தெரியல அவரோட உடல்நிலை அவர் பாதிப்பு ஏற்படுத்தினது. நபிகள் நாயகம் சொல்லியிருப்பார், பசியை போக்குறவன் வந்து இருக்கிற மிகப்பெரிய கோடீஸ்வரன்றாரு. அவர் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க அன்னதானம் போட்டாங்கன்னு சொல்லிட்டு, அன்னதானம் போடுறது பெருசு இல்லை, வந்தவங்கள்ட்ட முதல் எடுத்தோடனே சாப்பிட்டியான்னு தான் கேட்பார், நல்லா இருக்கியான்னு கேட்க மாட்டார். அவர் அவர் கேட்ட மோ கேட்குற மொதல்
இந்த போட்டுக்கிட்டு இருக்காங்க, அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்னதானம் அங்கே போ நடந்துக்கிட்டு இருக்கு. வந்த ஏழைகளுக்கு எல்லாருக்கும் வந்தவங்களுக்கு எல்லாம் பசியாற்றி இருக்காங்க, தண்ணி கொடுக்குறாங்க. யாருமே அந்த மாதிரி செஞ்சதே கிடையாது.
அவர் வந்து அன்னதான பிரபுங்கிறது இன்னைக்கு நிரூபித்து காட்டிட்டாங்க. அவர் இருந்தாலும் அன்னதானம் போட்டாங்க, செத்தாலும் அவர் தொண்டர்கள் யாரும் பசி பசியோடு இருக்கக்கூடாதுன்னு இங்கே அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் மனித கடவுள் மட்டும் இல்லை, கடவுள் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் கடவுள் இருக்காரா என்னன்னு எங்களுக்கு தெரியல. நடிகர் சங்கத்து நடிகர் சங்கத்துக்கு எங்கள் தலைவர் பேரை வைக்கணும்.
உங்க கோரிக்கை.
ஆமாம்.
நான் சொல்லிடுறேன், உண்மையிலேயே நடிகர்கள் யார் வேணாலும் இருக்கலாம், நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல. இந்த நடிகர் சங்கத்தை வந்து மீட்டு கொடுத்தது அவர் தான்.
ஆமாம்,
கண்டிப்பாக அவருடைய அந்த நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்து அவருடைய பேரை வச்சா நடிகர்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கும், எல்லா நடிகருக்கும் பெருமையாக இருக்கும். அதுதான் என்னுடைய.
சிவாஜி பிறகு அவர் தான், சிவாஜி பிறகு அவர் தான். வாழ்க்கையில் வந்து கேப்டன் வந்து வந்து அந்த சங்கத்துக்கு தலைவர் இருந்தார். கடன் தொல்லை எதுவுமே இல்லாத பண்ணார். மக்களுக்கு நல்லது செஞ்சார். நல்லது அவர் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு இது அந்த ஊனோற்றங்கள்லாம் எல்லாம் செஞ்சார். அந்த ஊனோற்ற மக்களை பூரா இன்னைக்கு வாழ்த்துறாங்க அவரை.
எத்தனை அரசியல்வாதி வந்தாலும் சரி, இன்னைக்கு நிலையாக நிற்குதுன்னா யாருன்னா கேப்டன் மட்டும்தான். எம்ஜிஆரும் பார்த்தாச்சு, ஜெயலலிதாவும் பார்த்தாச்சு. கேப்டனுக்கு இருக்க கூட்டம் பாருங்க, எல்லா கூட்டத்தோட இன்னைக்கு கேப்டன் அவ்வளோ கூட்டம். அவர் மறை மறைவலைங்க, எல்லா மனசுலையும் இருக்கார் அவர், எல்லா உள்ளத்துலேயும் அவர் இருக்கார்.
ஏற்கனவே வந்து மீடியானாலதே என் தலைவர் இப்படி ஆனார். கோச்சிக்காங்க, நான் வந்து டோட்டல் மீடியாவை சொல்கிறேன். தலைவர் ஆனது காரணம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுந்தரராஜன் இருக்கார்ல, திருச்சி சுந்தரராஜன், அவரை வந்து அவர் அடித்தார். அவர் ஃப்ரெண்டு என்ன அடிச்சிருக்காரு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நாங்கள்லாம் கூட இருந்தவங்க. அது அவருடைய இயல்பு குணம். அது நான் ஒரு வாட்டி வேட்டி சட்டையோட அவரோட போட்டோ எடுத்தது கிடையாது. அதுக்காக கூட நின்னேன். ஏண்டா நீ போட்டோ எடுத்தது இல்லையா, வாடா அப்படின்னாரு. அது வந்து எனக்கு தெரியும் ஏன் சொல்கிறாருங்கிறது, பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும். ஆனால் மீடியா அதை பிளாஸ் பண்ணுறப்ப என்ன தெரியும், பொதுமக்களுக்கு என்ன தெரியும்?
கலைஞர் அவர்களுக்கு எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக இருந்தார். ஆனால் கலைஞர் அவர்கள் எந்த ஒரு இது பொறுப்புலையும் இல்லாமல் இருந்தார். ஆனால் இருந்தாலும் அவருக்கு அதாவது எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு மனதாபிய முறையில் அவருக்கு கலைஞர் அவர்களுக்கு என்ன மரியாதை செய்யணுமோ அந்த முறையில் மெரினாவில் இடம் கொடுத்தாரு. அதே போல் அந்த அந்த அரசாங்கம் இன்றைக்கி அவர் அந்த இவர் மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்களுக்கு அந்த வழி என்னங்கிறது தெரியும். அதுபோல் கேப்டனுக்கு ஒரு மெரினாவிலேயோ இல்லை அரசாங்கத்துக்கு உண்டான இடத்துலையோ ஒரு மணிமண்டபத்தை கட்டி அவருக்கு ஒரு வெண்கல சிலையை அமைத்து கொடுத்தா கேப்டன் ஆகிய தொண்டர்களுக்கும் த உலக கோடி தமிழ் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கும், உலகம் பூரா இருக்கிற தமிழ் மக்களுக்கும் இது ஒரு சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டாக அமையும்.
கேப்டனோட இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பு இது. நீங்களே பார்த்துருப்பீங்க, நேத்தியிலேருந்து கேள்விப்பட்டதுலேருந்து எவ்வளோ கூட்டம் வருது. இதில் கட்சி எந்த கட்சின்னு நீங்கள் பார்க்க முடியுமா? இல்லை எந்த ஜாதி மதம்னு பார்க்க முடியுமா? இல்லை எங்கேருந்து வராங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆந்திரா, கர்நாடகா, உலகம் முழுக்க எங்கள் கேப்டனோட தொண்டர்கள் இருக்கோம். நாங்கள்லாம் வந்து இன்னைக்கு சேர்ந்து அவரை வந்து பார்க்கணுங்கிறதுக்காக தான் வந்து காத்துட்ருக்கோம்.
அதாவது சினிமா துறைக்கு அவர் நிறைய பண்ணியிருக்காரு. ஆனால் சினிமா துறை திரும்பி அவருக்கு என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தா என்ன இது எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எதுவும் பண்ணலை. அவர் அவங்க நினச்ச சினிமா துறை நினச்சிருந்தா எங்களுக்கு மெரினாவில் வந்து எங்கள் தலைவருக்கு வந்து ஒரு இடம் கேட்டு வாங்கியிருக்கலாம். ஆனால் சினிமா துறை அந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்துச்சான்னா இது வரைக்கும் எடுத்த மாதிரி தெரியல. ஆனால் எடுத்திருந்தா எங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். ஆனால் சினிமா துறையும் அதை கைவிட்டுச்சோ அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. ஆனால் எங்களுக்கு எங்களுடைய கேப்டன் எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு ஈடு செய்ய முடியாத ஒரு பெரிய இழப்பு. அந்த இழப்பை எப்படி நாங்கள் சரி பண்ண போகிறோன்னே எங்களுக்கு தெரியல.
கேப்டனுக்காக நாங்கள் எதையும் செஞ்சோம். ஆனால் இன்னைக்கு அவர் இல்லாத போது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
இந்த மாதிரி தொடியில் உட்கார வச்சு எனக்கு சாப்பாடு அள்ளி கையில் கொடுத்தாரு. இன்னைக்கு அவர் காலமாகவே அவருக்கு அன்னதானம் பண்ணுறாரு. அது அவர் எங்கே நல்லா இருக்கணும்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மனது வைத்தால் அதுக்கு ஈடாக சினித்துறையில் உள்ளவங்க மனது வைத்தால் ஒரு பீச்சில் ஒரு இடம் கொடுக்கலாம். அது கொடுத்தாங்கன்னா இப்போ கலைஞருக்கே கொடுக்கல, எடப்பாடி மனசு வச்சாரு கொடுத்தாரு. அதுபோல் எங்கள் தலைவருக்கு ஸ்டாலின் மனசு வச்சா இல்லை வந்து சினி ஃபீல்டில் மனசு வச்சா கொடுக்கலாம். இவங்கெல்லாம் ஸ்டெப் எடுக்கிறாங்களா இல்லைன்னு தெரியாது.
கேப்டனை பார்க்க வரலாம், எங்கள் தெய்வம் இது. எங்கள் தெய்வத்தை பார்க்குறக்கோசரம் வந்து காற்று கிடக்கும். ரெண்டு நாளாக நேற்றுலேருந்து இங்கே தான் இருக்கும், நேற்றுலேருந்து இங்கே தான் இருக்கும்.
அவரோட கொள்கையில் பொறு முக்கிய பிடிச்சது என்னன்னா இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கேன்றது தான். ஏன்னா நம்மளால் முடிஞ்சதை யாரோ ஒருத்தர் ஆளுக்கு ஒருத்தருக்கு செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு உருவானதுக்கு முக்கியமான காரணம் கா கேப்டன் தான். நான் ரசிகர் மன்றத்துலேருந்தே இருக்கேன், என்னால் ரொம்ப பேச முடியல.
எங்கள் தலைவனுக்கு வந்து பீச்சில் இடம் விடலன்றத ஒரு குறை.
ஓ, அதான் உங்கள் கோரிக்கையாக இருக்குது.
எங்களோட கோரிக்கை. தமிழகம் மேலுக்கு வந்து தங்கத்தட்டில் தாளாட்டுன்னு நினைச்சார் அவர். ஆனால் தமிழக மக்கள் தான் ஏமாந்துட்டாங்க. இனிமேல் வந்து இருள தான் அடையும், வெளிச்சமே வராது. லஞ்ச ஊழல் தான் பெருக்கும், நீதி நேர்மை செத்து போச்சுன்னு அர்த்தம்.
நம்ம ஜனங்கள் நல்லவங்களெல்லாம் ஓட்டே போட மாட்டாங்க. அயோக்கியர்களுக்கும் கேப் மாறிங்களும் மொல்ல மாறிங்களும் ஓட்டு போடுவாங்க. இவரெல்லாம் என்ன மாதிரி ஆள், இவரெல்லாம் எப்படி வர வேண்டியவர்? தங்கத்தட்டில் வச்சு தாழ வெட்ட தலைவர் இவரெல்லாம் அழிச்சிட்டாங்க. அழிவுக்கான மக்கள் தான்.
புரட்சி தலைவருக்கு அடுத்தது அவர் தான், வேறு யாருமே கிடையாது.
காமராஜர், அண்ணா, அடுத்தது வந்து எம்ஜிஆர், அம்மா ஜெயலலிதா, Vijayakanth. இவங்கள தவிர வேறு யாராலையும் சேவையே பண்ண முடியாது. அவங்கவுங்க குடும்பம் குடும்பத்தை வளர்த்துக்கிறது தான் ஒரு நோக்கமாக இருக்கிறாங்க. உலக லெவலில் வந்து முதல் பணக்காரன் ஆகணும், அம்பானி மாதிரி ஆகணுன்றது தான் தமிழகத்தின் அரசியல்வாதியுடைய நோக்கமே தவிர மக்களுக்காக சேவை பண்ணணும், மக்களுக்காக வாழணுன்றது வந்து இந்த அஞ்சு தலைவர் மட்டும்தான். மறுபடியும் இன்னொருத்தர் பிறந்து வரவே மாட்டாங்க.
நாங்கள் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தான், ஜான்பாண்டியன் கட்சியிலேருந்து தான் வரோம். எங்கள் தலைவருக்கு வந்து Vijayakanth வந்து ரொம்ப பிடிக்கும். அவரோட ஆணைக்கு இணங்க பண்ணி தான் நாங்கள் நீலகிரி மாவட்டத்துலேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
இன்னைக்கு எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறாங்க, சும்மா ஸ்டைல் காட்டுறதுக்கும் சும்மா பந்தா காட்டுறதுக்கும் மக்களுக்காக செஞ்சவங்க யாருமே கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரையிலும். இவர் வந்து கார்கில் நிதி ஆகட்டும், எந்த ஒரு புயல் நிவாரண நிதி ஆகட்டும், முதல் ஆளாக இருந்து செஞ்சிருக்காரு. அது வந்து இளைஞர் எங்களுக்கு பல இன்ஸ்பிரேஷனாக இருந்தது.
தமிழக அரசு வந்து அந்த கோரிக்கையை ஏற்று மணிமண்டபமாவது கட்டி அவருக்கு ஒரு நல்ல ஒரு ஆத்ம சாந்தி அடையிறதுக்கு அது ஒரு பண்ணி கொடுத்தா அந்த ஸ்டாலின் ஐயாவுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சாமி. அதுவே போதும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.